Tube Tamil வணக்கம். ஐக்கிய நாடுகள் சபையில் சிரியாவினுடைய இப்போதைய புதிய அதிபர் அகமட் அல் ஜாரா உரையாற்றியிருக்கின்றார். மற்றவர்களினுடைய உரையை விட இவருடைய உரை தலைவர்களினுடைய கவனத்தை கூடுதலாக தொட்டிருக்கின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு நாடும் பயங்கரவாதிகள் தமக்கு எதிராக இருக்கின்றார்கள் என்று பிரச்சாரம் செய்து அரசியலை நடத்தி வருகின்ற நிலையில் ஒரு பயங்கரவாதியாக கருதப்பட்டவர், கைகள் இரத்தம் படிந்த கைகள் என்று கூறப்பட்டவர், இவருடைய தலைக்கு பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று அமெரிக்காவால் அறிவிக்கப்பட்ட ஒருவர் இப்பொழுது அமெரிக்காவினுடைய சிஐஏ தலைவரே அவருடன் கை கொடுத்து அவரை ஒரு சிறந்த மனிதர் என்று கூறக்கூடிய அளவிற்கு அவர் ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றி இருப்பது எல்லோருடைய கவனத்தையும் தொட்டிருக்கின்றது. சிஐஏனுடைய தலைவர் டேவிட் பெட்டோரஸுடன் அவர் கை கொடுத்து உரையாடியதை ஐக்கிய நாடுகள் சபையில் பலரும் பார்த்தார்கள். இப்பொழுது அமெரிக்க பிரதிநிதியும் அவரும் ஒன்றாக நிற்பது எல்லோர் கவனத்தையும் தொட்டது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் உட்பட பல முன்னணி தலைவர்கள் இவருடன் இருந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டார்கள். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியின் புகைப்படமும் இடம்பெற்றது. சிரியா நாட்டினுடைய அதிபர் ஒருவர் ஐம்பத்தி எட்டு வருடங்களின் பின்னதாக முதல் தடவையாக ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பேசுகின்றார் என்பது இவருக்கான சிறப்பம்சமாக இருக்கின்றது. ஈராக்கில் இவர் அமெரிக்க படைகளுடன் நேருக்கு நேர் நின்று மோதியவர். பல வீதி கண்ணி வெடிகளை வைத்து அமெரிக்க படைகளினுடைய இழப்புகளுக்கு காரணமாக அமைந்தவர். சிரியாவில் பல குண்டுகளை வைத்தவர், தாக்குதலுக்கு தலைமை தாங்கியவர். இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் நின்று எல்லா தலைவர்களினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருப்பதானது நேற்றைய பயங்கரவாதி பட்டம் என்பது அரசியல் சூழ்நிலைகளினால் இன்று ஜனநாயகவாதியாக மாற்றமடைகின்றது என்பது வேடிக்கையான ஆனால் உண்மையாகவும் இருக்கின்றது. இவரை பார்த்த பின்னர் பிரச்சனைகளுக்கு மூட்டை கட்டி வைத்தால் என்ன என்ற எண்ணம் ஏற்படுவதாக பலர் கூறியிருக்கின்றார்கள். சிரியாவில் அமைதி வருமாக இருந்தால் ஏன் எங்களுடைய நாட்டில் அமைதி வர முடியாது என்று பல ஆப்பிரிக்க தலைவர்கள் எண்ணுவதற்கான ஒரு இடமும் அப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. இவர் பேசிய பொழுது சபையில் அமைதி நிலவியது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பேசுகின்ற பொழுது அவரை அவமதிப்பது போல எழுந்து சென்ற அவை இவர் பேச ஆரம்பித்த பொழுது வெளியே நின்றவர்கள் எல்லாம் உள்ளே வந்து அவருடைய பேச்சை கேட்டது. இருவருக்கும் இடையே இருக்கின்ற இன்றைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உள்ளார்ந்த செல்வாக்கு நிலையை எடை போடுவதாகவும் அமைந்திருந்தது. ஈராக்கில் எதிரெதிராக போர் புரிந்த பெட்டருஸ் தான் இவருடைய ஃபேன் என்று தெரிவிக்கின்றார். எனினும் அவர் கூறுகின்ற பொழுது ஏராளம் பொருளாதார தடைகள் சிரியாவை அழுத்துகின்றன, அதிலிருந்து சிரியாவை மீட்க வேண்டியதாக இருக்கின்றது. அமெரிக்கா கணிசமான அளவு பொருளாதார தடைகளை இன்னமும் தளர்த்தவில்லை. இதனால் அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் சிரியா மீதான தடைகளை விலத்துவதற்கு இன்னமும் மறுத்துத்தான் வருகின்றது. ஏனென்றால் சிரியாவில் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இவர்களுடைய ஆட்சியும் இராணுவமும் நடந்து கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற மோதலில் எழுநூறு பேர் வரை மரணம் அடைந்ததனால் தடைகளை விலத்துவதற்கு மறுத்தும் வருகின்றார்கள். இவருடன் பல தலைவர்களுடைய சந்திப்புகள் இடம்பெற்றன.
இவர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அயல் நாடுகள் மீது தாக்குதல் நடத்த மாட்டேன் என்றும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த மாட்டேன் என்றும் வாக்குறுதி அளித்திருக்கின்றார். இஸ்ரேலுடன் புதிய ஒப்பந்தம், இஸ்ரேல் சிரியா மீது குண்டுகளை வீசுவதை நிறுத்தினால் கோலோன் குன்று பகுதியில் இஸ்ரேலை எதிர்கொண்டு சிரியாவினுடைய படைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன, இவற்றை விலத்துவேன் என்றும் கூறுகின்றார். பதினான்கு வருட உள்நாட்டு போரின் பின்னதாக நாட்டை அமைதியாக வைத்திருப்பதற்கான கடும் போராட்டத்தில் இவர் ஈடுபட்டிருக்கின்றார். எனவே பொருளாதார உதவிகள் அவசியம் என்ற கருத்துக்களும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனாலும் உதவி செய்வதாக இருந்தால் சிரியாவில் பாராளுமன்ற தேர்தல் முக்கியம். இப்பொழுது தேர்தலை நடத்தாமல் அகமது அல் சாரா குறிப்பிட்டது போல பலருடைய பெயர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அவர்களே மூன்றில் இரண்டு பங்கு தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்கள், மேலும் மூன்றில் ஒரு பங்கினர் சமுதாய நிறுவனங்களினால் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் முறைப்படி மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் இல்லை என்பதனால் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஓர் அரசு வந்த பின்னரே மற்ற உதவிகள் வரும் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அமைதிக்காக பெருவிலையை கொடுத்து விட்டோம், இனி அமைதியை இழக்க தயாராக இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மீண்டும் ஒரு போரை செய்து இழந்து போன அமைதியை பெற முடியாது என்றும் போர் ஒன்று அமைதியை தருவது அல்ல என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் ஒவ்வொரு போர்களுக்கும் ஒவ்வொரு பூர்வீக நியாயம் இருக்கின்றது என்பதையும் அவருடைய இந்த வரவு காட்டியது. இதை புரிந்து பழைய பகைகளை தூக்கி வீசி உலகம் ஒற்றுமையாக முடியுமா என்பது ஐக்கிய நாடுகள் சபையில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியாகும். ஏனென்றால் இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் ஏற்பட்டிருக்கின்ற முறுகலில் ஒரு புதிய தளத்தை காண முடியுமா, உக்ரைனும் ரஷ்யாவும் ஏற்பட்டிருக்கின்ற சிக்கலில் ஒரு புதிய பாதையை காண முடியுமா என்பது இதனுடைய கருத்தாகும். ஒரு காலத்தில் பயங்கரவாதியாக கருதப்பட்ட நெல்சன் மண்டேலா அதன் பின்னர் உலகத்தின் மிகச்சிறந்த ஜனநாயகவாதியாக கருதப்பட்டார். அவர் தான் ஆட்சிக்கு வந்ததும் சொல்லிய முதலாவது வாசகம், எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம் துவேஷம்தான், அது இனத்துவேசம், மொழி துவேசம், மத துவேசம் என்று பலவிதமான ஆடைகளை அணிந்து ஒவ்வொரு நாட்டிற்கு ஏற்ப ஒவ்வொரு வடிவத்தில் வரும். ஆனால் அடிப்படையில் துவேசம் என்பது கருப்பரிடம் இருந்து வந்தாலும் வெள்ளையரிடம் இருந்து வந்தாலும் துவேசம் துவேசம்தான். துவேசம் என்பது கருப்பரிடம் இருந்து வந்தால் எப்படி வெள்ளையருக்கு எதிராக தான் போரிட்டனோ அதுபோல கருப்பருக்கு எதிராகவும் போரிடுவேன் என்று நெல்சன் மெண்டேலா கூறியதனால் உலகம் அவரை ஏற்றுக்கொண்டது. அதே கருத்தை தழுவியதாக அகமது அல் ஜாராவினுடைய கருத்துக்களும் வந்த வண்ணம் உள்ளன. பிரச்சனைகளினுடைய தாய் வீடு வெறுப்பு. வெறுப்பு என்பதுதான் பிரச்சனைகளினுடைய ஆன்மா. அந்த ஆன்மாவை மாற்றியமைத்து விடுவோமாக இருந்தால் அது புனிதம் பெற்றுவிடும் என்பதை புரிந்து கொண்டாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.